இந்த V4 வந்து கவ் அல்லது டாக், இந்த நாலு கால் பிராணி, அந்த இப்படி ஓடுது நடக்குது இல்லைங்களா? இந்த உடம்பு இல்லைன்னா காலுக்கு வேலை இல்லை, இந்த காலுன்னு பாவிச்சுக்கணும், பர்சானிஃபை. இந்த V4 again இன்னொரு துணை வினையோட தான் வரும். பாருங்க, இப்போ டீச் தான் நம்ம வேர்ப் பார்த்துட்ருக்கோம். எக்ஸாம்பிள், ஐ ஆம் டீச்சிங். இந்த ஆம் இல்லைன்னா இந்த வெறும் ஐ டீச்சிங் மட்டும் வராது. சரிங்களா? இப்போ இந்த ரைட்ன்ற வேர்ப் எடுத்து பார்க்கலாம் பாருங்க. Write, wrote, written, writing, writes. எக்ஸாம்பிளுக்கு ஐ ரைட் வரும், ஐ ரோட் வரும், இது டிக்கு. ஐ ரிட்டன் வராது. உங்களுக்கு ஏற்கனவே அந்த V3 நடத்தும்போது சொல்லியிருக்கோம், அதில் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி. இங்கே இன்னொரு துணை வினை வரணும். அதே மாதிரி ஐ ரைட்டிங், அப்போ இது வராது, ஐ ரைட்டிங்கும் வராது. அதே மாதிரி ஐ ரைட்ஸும் வராது. சரிங்களா? So I write, I wrote, I written வராது, ஐ ரைட்டிங் வராது, ஐ ரைட்ஸ் வராது. சரிங்களா? இந்த ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் கூட நம்ம ஒரு டெஃபினேஷன் எழுதிக்கலாம். ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் பெயரில் ப்ரெசன்ட் இருப்பதால் அது ஒரு நிகழ்கால வினை சொல் அல்ல. அது எல்லா கண்டினியூஸ் டென்ஸ்களிலும் வரும், எல்லா கண்டினியூஸ் டென்ஸ்களிலும் வரும். V4க்கு இன்னொரு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன், நான் கற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறேன், அது ஆஃப்டர் டீச்சிங்காக வரும் இங்கிலீஷில். After teaching I go home. அதை இப்போ பார்க்க போகிறோம். இந்த ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிளுக்கு இன்னொரு பேர் ஜெரண்ட். ஜெரண்ட் என்பது ஒன்றுமே இல்லை, நவுன். இப்போ பார்க்கலாம் பாருங்கள், எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஐ ஆம் டீச்சிங்கிற போது இந்த டீச்சிங் ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள். இப்போ இதே டீச்சிங் பாருங்க, இப்போ வாக்கியம் அமைக்கிறதுக்கு சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட். சரிங்களா? கற்றுத்தரது எனக்கு திருப்தி தருது, டீச்சிங்.
டீச்சிங் இந்த வேர்ப் போடலாம், கிவ்ஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷன். எனக்குன்னு போட்டா to me. Teaching gives satisfaction to me. Teaching gives satisfaction to Meena தமிழில் கற்பித்தல் எனக்கு திருப்தி அளிக்கிறது. இந்த இடத்துல டீச்சிங் பார்த்தோம்னா இது V4 கிடையாது. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா இன்டூன்னு போட்டுக்கலாம், ஜெரண்ட். ஜெரண்ட் ஒன்றுமே இல்லைங்க, பிராக்கெட்டில் நவுன்னு போட்டுக்கலாம். Gerund is nothing but it is a noun. சரிங்களா? அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஆப்ஜெக்ட்ல வரப்போகுது டீச்சிங். அதுக்கு முன்னாடி ஒரு வேர்ப் பார்க்கலாம் பாருங்க. கிவ்னா கொடு, கொடுங்க. சரிங்களா? எகெயின் அதையும் ஃபிங்கரிங்கில் பண்ணணும். எப்போ வந்தாலும் இந்த வேர்ப். ஐ கிவ்னா நான் கொடுக்கிறேன், கொடுப்பதுண்டு, கொடுக்கிறதுண்டு. யூ கிவ்னா நீ கொடுக்கிறாய், நீங்கள் கொடுக்கிறீர்கள். அடுத்து இன்னொரு you, you all கிவ்னா நீங்கள் எல்லோரும் கொடுக்கிறீர்கள், நீங்கள் எல்லோரும் கொடுங்கள். வி கிவ்னா நாம் கொடுக்கிறோம். தே கிவ்னா அவர்கள் கொடுக்கிறார்கள். ஹீ கிவ்ஸ்னா அவன், இவன் கொடுக்கிறான், அவர் கொடுக்கிறார். ஷீ கிவ்ஸ்னா அவள் கொடுக்கிறாள், அவங்க கொடுக்குறாங்க. இட் கிவ்ஸ்னா அது தருகிறது, அது கொடுக்கிறது, அப்படி வரும். ஸோ இந்த கிவ்வுக்கு இவ்வளோ அர்த்தம் இருக்கு. சரிங்களா? இந்த கிவ்ல டேஷ் போட்டு ஹைஃபன் போட்டு அப்பு போட்டோம்னா மனசை விடுறது. இப்போ பாருங்க, நான் கத்துத்தரதை விட மாட்டேன். I won't give up teaching. இந்த இடத்துல இது ஜெரண்டுங்க. முதல்ல சொன்னது டீச்சிங் கிவ்ஸ் மீ சாட்டிஸ்ஃபேக்ஷன். இப்போ இந்த ரெண்டாவது வாக்கியத்துல I won't give up டீச்சிங்னா, I won't give up டீச்சிங்னா நான் கற்பித்தலை விடமாட்டேன். சரிங்களா? அடுத்தது பாருங்க, இப்போ நவுன்னு சொன்ன பாருங்க, இது எப்படின்னு சப்ஸ்டான்ஷியேட் பண்றோம்.
இந்த இடத்துல ஆஃப்டர் வந்து ப்ரப்போசிஷன். ப்ரப்போசிஷன் பார்த்தீங்கன்னா நவுன் முன்னாடி தான் வரும். அதனால தான் ஜெரண்ட் வந்து நவுன்னு சொன்னோம். ஸோ ஆஃப்டர் டீச்சிங் கமா நான் வீட்டுக்கு போகிறேன், ஐ கோ ஹோம். சரிங்களா? இந்த ஹோம் வந்தால் ப்ரெப்போசிஷன் வரக்கூடாது, அதுவும் சொல்கிறோம் பாருங்க. ஐ கோ ஹோம், வீட்டுக்கு வாங்க. அதாவது அந்த யூ அடங்கியிருக்கு, அதனால கம் ஹோம். இந்த கம் ஹோம்ல முன்னாடி யூ இருக்கு. You come home தான் என்ன சொல்கிறோம்? கம் ஹோம் சொல்கிறோம். ஸோ கம் ஹோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரப்போசிஷன் வரக்கூடாது. சரிங்களா? ஐ ரிட்டர்ன் ஹோம். 5 மணிக்குன்னா சாயங்காலம் அட் 5. இந்த ஹோம் முன்னாடி இந்த அட் வரக்கூடாது. சரிங்களா? அதாவது வீட்டில் இருங்கன்ற போது பி அட் ஹோம், அங்கே அட் வரணும், வரலாம். ஸோ ரூல் என்ன சொல்லுதுன்னா, ரூட் வேர்ப் வந்தால் ஹோம் வந்தால் ப்ரெப்போசிஷன் வரக்கூடாது. சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கிறீங்களா? எழுதிக்கங்க.